இன்னைக்கு நாம GOODYASK நிறுவனரான அன்பரசன் சாரை வந்து நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், GOODYASK அப்படின்னா என்ன ஆக்சுவலாக?
ஸோ GOODYASK அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கக்கூடிய இ காமர்ஸ் சந்தையில் அந்த போட்டியை சமாளிக்கிறதுக்கு லோக்கலாக ஒவ்வொரு நகரம் சார்ந்த மக்கள், மண் சார்ந்த அந்த வியாபாரிகள் அவங்களோட தொழிலை ஆன்லைன் மூலமாக அவங்களோட பொருட்களை விற்பனை செய்கிறதுக்கான ஒரு ஆன்லைன் மார்க்கெட் பிளேஸ். இதில் அவங்க அவங்களுடைய தொழிலை ஆன்போர்ட் பண்ணி இண்டிவிஜுவலாக ஒரு இ காமர்ஸ் தளமாக அவங்க உபயோகிக்கப்பட முடியும். இதில் ப்ராடக்ட் விற்பனை மட்டும் இல்லை, சேவை, electrician, plumber, AC mechanic, tuition centres, இந்த மாதிரி சேவை சார்ந்த மக்களையும் பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளும் ஒரு தளத்தில் இணைக்கிறோம். ஸோ அதுதான் குடியாஸ்கோட நோக்கமாக இருக்கிறது.
ஓகே சார், அப்போ GOODYASK நோக்கம் என்ன?
GOODYASK நோக்கம் என்னோட முதல் கேள்வியில் நான் சொன்ன மாதிரி மண் சார்ந்த வியாபாரிகள். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் 10 வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம், 20 வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்லி இருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த தொழிலை அவங்க வந்து ஸ்டாண்டர்டைஸாக பண்ணுறதுக்கு, ஒரு மாதிரியான சர்வீசஸை கரெக்டாக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த தொழில் எல்லாமே டிஜிட்டல் யுகத்துக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு ஒரு சில குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் முறை சார்ந்து அவங்க வந்து அந்த தொழிலை பண்ண ஆரம்பிக்கும் போது மண் சார்ந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதில் நாம் யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதை அவ்வளவு மறைச்சி சொல்கிறேன். இருந்தாலும் கூட பெரு நிறுவனங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய சிறு தொழில்களுக்கான ஒரு ஊடகமாக குடியாஸ்கை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். இருக்கிற வியாபாரிகளுக்கு வியாபாரத்தையும் புதிதாக வியாபாரம் செய்ய நினைக்கிறவர்களுக்கு ஒரு தளமாகவும் நாங்கள் குடியாஸ்கோட நோக்கமாக இந்த இடத்துல நிலைநிறுத்துகிறோம்.
GOODYASK அப்படிங்கிற அப்ளிகேஷனுக்கும் மற்ற அப்ளிகேஷனுக்கும் என்ன வித்தியாசம்? இதை எல்லா மக்களுக்குமே கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலாக மற்ற அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பொது தளத்தில் இருந்தாலுமே கூட ஒரு நிறுவனம் அந்த நிறுவனமாக அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. ஒரு பிராண்டு தன்னை பிராண்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி சேல்ஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி மற்ற இ காமர்ஸ் தளங்கள் பொருட்களை விற்பனை செய்யும் தளங்களாகத்தான் காட்டப்படுகின்றன. ஆனால் GOODYASK வியாபாரிகளை முன்னிறுத்தி நாங்கள் வந்துட்டு விற்பனையை ஆரம்பிக்கிறோம். இந்த குடியாஸ்கோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த சிட்டியில் இருந்தாலும் சரி, அந்த சிட்டிக்குள்ளே தான் உங்களுடைய வாடிக்கையாளர்களை நீங்கள் தேட போகிறீங்க. ஒரு நகரமாக இருக்கட்டும், ஒரு உபநகரமாக இருக்கட்டும், அர்பன் அப்படின்னு சொல்லுவோம், ஈவன் வில்லேஜாக இருக்கட்டும், எந்த ஏரியாவில் இருந்தாலும் உங்கள் பொருட்களை நீங்கள் உங்கள் வாடிக்கையாளருக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தளமாக இதை கட்டமைக்கிறோம். இது மற்ற தளங்களில் இல்லாத ஒரு விஷயம். அதாவது இன்னும் சிறனா உங்களுடைய ஸ்டோரை டிஜிட்டல் ஸ்டோராக கன்வெர்ட் பண்ணுறோம். உங்ககிட்ட இருக்கிற அத்தனை பொருட்களையும் நீங்கள் வரிசைப்படுத்தி நீங்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை பண்ண முடியும். இதுதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம்.
ஓகே சார், அப்போ வந்து நீங்கள் சொல்லும்போது இன்னொரு டவுட் எனக்கு ஒன்று வந்துச்சு. என்னென்னா, இப்போ குட்டியாஸில் செல்லர்ஸ், அதாவது வியாபாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த நம்ம இந்த ஆப்பில் வந்து அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரி பண்ணி அவங்க ஒரு மெம்பர் ஆனாங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு என்ன லாபம், அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட்?
எஸ், ஒரு வியாபாரி GOODYASK-ல் தன்னை இணைச்சிக்கும் போது அந்த வியாபாரிக்கு பில்லிங் அப்ளிகேஷன்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறமா அவங்க ப்ராடக்டை வாடிக்கையாளர்களிடம் காட்டுறதுக்கான ஒரு மொபைல் அப்ளிகேஷன்ஸ் கிடைக்குது. மூணாவதாக அவங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் அண்ட் அனலிட்டிக்ஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வியாபாரிக்கான தளம் அல்ல, இது கம்யூனிட்டி. ஒரு லொக்காலிட்டியில் இருக்கக்கூடிய வேறுபட்ட மற்ற மற்ற வியாபாரிகள் எல்லாரும் ஒரு இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாபாரிகள் மூலமாகவும் உள்ளே வரக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமான வாடிக்கையாளர்களாக பரிணமிக்கிறாங்க. இதனால் அவங்களோட வியாபாரம் அதிகரிக்குமான வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு ஒரு கமர்ஷியலாக பார்த்தீங்க, செலவுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பில்லிங் அப்ளிகேஷன் அப்படின்றது இன்றைக்கி 7,000 ரூபாயிலேருந்து 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. அதே ஒரு வியாபாரி தனக்காக ஒரு மொபைல் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு 2 லட்சம் ரூபாய் குறைஞ்சபட்சம் செலவு பண்ணணும். இதில் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வருடத்திற்கு ஒரு 50,000 செலவு பண்ணணும். GOODYASK-ல் அவங்க ஆன்போர்டு ஆகும்போது இவ்வளவெல்லாம் செலவு பண்ண வேணாம். ஒரு வருஷத்துக்கு 5,000 ரூபாயில் அவங்களுக்கான ஒரு இ-காமர்ஸ் தளம் கிடச்சிடும். இது அவங்களுக்கு லாபம் தானே. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கான சேவையை சிறப்பாக செஞ்சால் போதும், புது வாடிக்கையாளர்கள் தானாக அவர்கள் இடத்துல வியாபாரம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை GOODYASK கொடுக்குது.
சார் இவ்வளவா?
ஆமாம், இது மட்டும் என்ன, இதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்களையும் கேளுங்களேன். அதாவது ஒரு வாடிக்கையாளர் எந்தெந்த நாட்களில் அவருக்கான பொருளை வாங்குறாரு, ஒரு வாடிக்கையாளரும் எல்லா வாடிக்கையாளர்களும் சேர்த்து எந்த பொருள் அதிகமாக விற்பனை ஆகுது, ஒரு பொருள் இருக்குன்னா அதில் எந்த பேக்கேஜ் அதிகமாக விற்பனை ஆகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சாம்பார் பொடி அப்படின்னு ஒரு பொருளை எடுத்துக்குவோம். அதில் 50 கிராம், 100 கிராம், 1/4 கிலோ, அரை கிலோன்னு இருக்கும். வாடிக்கையாளர்கள் எந்த பர்டிகுலர் பேக்கேஜ் அதிகமாக வாங்குறாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்ஸை ஒரு விற்பனையாளர் எடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு மாதத்தில் எந்த நாட்களில் அதிகமான பொருட்கள் விற்பனை ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா அவங்க அதற்கு தகுந்தாற் போல பொருட்களை வந்து வாங்கி வைக்க முடியும். தேவையில்லாத பொருட்களை அவங்க அதிகமாக வாங்கி ஸ்டாக்கில் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது மட்டும் இல்லாமல் எந்த வாடிக்கையாளர் அதிகமாக பொருட்கள் வாங்குறாங்க, எந்த பொருள் அதிகமாக விற்பனை ஆகுது, அந்த பொருட்கள் லிஸ்ட்டில் எந்த பேக்கேஜ் அதிகமாக விற்பனை ஆகுது அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு தெரியும் போது அவங்களால அந்த பொருட்களை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அதற்கு மட்டும் அவங்களோட உழைப்பை போடும்போது அவங்களோட விற்பனை அதிகமாகும், அவங்களோட செலவு பண்ணுற நேரம் குறைவாக இருக்கும்.
இது அவங்களுக்கு லாபம் தானே.
சார், நீங்கள் இப்போ சொன்னது மட்டுமா இல்லை இன்னும் வரிசையாக நிறையா இருக்கா எப்படி?
இன்னும் இருக்கு. இன்னைக்கு ஒரு விற்பனையாளரோட லாபம்ங்கிறது ஜஸ்ட் அந்த பர்டிகுலர் வாடிக்கையாளரை சார்ந்து மட்டும் இல்லை. ஒரு விற்பனையாளருக்கு இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் விளம்பரம். இன்னைக்கு நம்மளுடைய லோக்கலாக இருக்கக்கூடிய சிட்டிஸ்குள்ளே இருக்கிற மிக நிறைய நிறைய விற்பனையாளர்கள் அவங்கள விளம்பரப்படுத்திக்கிறதே இல்லை. அவங்க அந்த லொக்காலிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே இருக்கிற வாடிக்கையாளர்களை மட்டும் திருப்திப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல விளம்பரம் கிடைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் அவங்க இருக்கிற இடம், அவங்க பொருட்கள் அப்படிங்கிறத விளம்பரப்படுத்தப்பட்டால் அவங்களோட வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகும், லாபம் அதிகமாகும். GOODYASK இன்னைக்கு இன்றைய தளத்தில் நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா சோசியல் மீடியாவிலையும் அவங்களுடைய விளம்பரம் வந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாஸ் மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மாதிரியான தளங்களில் ஒரு மல்டிபிள் குரூப்ஸில் அவங்களுடைய விளம்பரங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விளம்பரங்கள் மூலமாக இந்த வியாபாரிகள் ஆதாயம் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வியாபாரி தன்னை மெருகூட்டி ஒரு விளம்பரம் வேணும்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சேவையையும் GOODYASK பண்ணி கொடுக்குது.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தோம்னா நாம் வந்து இப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு ஸ்டுடியோ வைக்க போகிறார் அப்படின்னா அவர் வந்து ஒரு 6 lakhs 7 lakhs பக்கம் இன்டீரியர் ஒர்க்ஸ் மட்டும் பண்ணுறாரு அப்படின்னா அதை மட்டும் பண்ணால் அவருக்கு வந்து விளம்பரம் ஆகும், வரவங்க போகிறவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல. ஆன்லைனில் நாம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கோம், மார்க்கெட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா நிச்சயமா. அண்ட் இந்த பாயிண்ட்ல நான் இன்னொரு விஷயம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இன்டீரியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அந்த இன்டீரியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தும் போது அந்த இன்டீரியர் யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னால் GOODYASK வாங்க, GOODYASK ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் ஆர்கிடெக்டில் ஏரியாவில் இன்டீரியர்ஸ் பண்ணக்கூடிய நபரை தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்களுடைய இன்டீரியரை செஞ்சுக்கலாம். நீங்களும் ஒரு GOODYASK வந்து ஒரு பிரதிநிதியாக இருக்கீங்க. இன்டீரியர் கொடுக்குறவரும் GOODYASK அவரோட சேவைகளை கொடுக்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வும் வியாபார லாபங்களும் கண்டிப்பாக ஷேர் ஆகும்.
நான் ஒரு பிஸ்னஸ் தரப்போகிறோம் அப்படின்னா ஒரு 20 பேர், நான் 20 பேர்கிட்ட எல்லாம் விசாரிப்போம். ஏன்னா அந்த பிஸ்னஸ் நம்ம கொடுத்தா அவங்க கரெக்டாக வந்து அந்த பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணி தருவாங்களா, இல்லை அது இடையிலே வந்து அந்த பிஸ்னஸ் போயிடுமா, கரெக்டாக ப்ராப்பராக ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ GOODYASK வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லி ரெஃபர் பண்ணி தரோம்னா அது ப்ராப்பராக வந்து அவங்க முடிச்சு தருவாங்களா எப்படி சார்? அது ட்ரஸ்ட் எப்படி?
நிச்சயமாக முடிச்சு தருவாங்க. ஏன்னா இங்கே எல்லாருக்குமே ஸ்டார் மார்க் சிஸ்டம் இருக்குது. அதுவும் இல்லாமல் GOODYASK இருக்கிற எல்லாருக்குமே ஃபீட்பேக் சிஸ்டமும் இருக்குது. ஒரு நபரை நாம் GOODYASK ஆன்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நபர் குறித்த விஷயங்கள், அந்த தொழில் குறித்த விஷயங்கள் அவங்க எவ்வளவு தெரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க அந்த பகுதியில் எந்த அளவுக்கு தொழில் பண்ணுறாங்க, அவங்க தொழில் மற்றவர்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா, இது எல்லாத்தையும் பேக்ரவுண்ட் செக் GOODYASK பண்ணுது. இதன் மூலமாக ஒரு சிறப்பான சேவை செய்கிற ஒருத்தரை தான் நாங்கள் உள்ளே வந்துட்டு ஆன்போர்ட் பண்ண முடியும். நீங்களே எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். யார் ஒருத்தர் இந்த மாதிரியான நெட்வொர்க்கிங் பிளாட்ஃபார்மில் தன்னை இணைச்சிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் பிஸ்னஸ் வந்து இப்போதைக்கு நான் ஒரு மாதம் ஒரு பிஸ்னஸுக்கு நான் ஒரு 50,000 ப்ராஃபிட் வருது அப்படின்னா, எனக்கு வந்து இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் ஒரு 1 லேக் பக்கம் நான் வந்து இன்னும் நான் சம்பாதிக்கணும், ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து GOODYASK ஆப்பை வந்து கண்டிப்பாக வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க.
ஆர்வமும் நோக்கமும் கொண்ட நபர்கள் தான் தன்னை விளம்பரப்படுத்துகிறதுக்கும் தன் வியாபாரத்தை அடுத்த நபர்களுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற எண்ணமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த ஆர்வமும் நோக்கமும் உள்ள நபர்கள் தான் இன்னைக்கு GOODYASK தளத்துக்குள்ளே தங்களை இணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆர்வமும் நோக்கமும் இருக்கிற நபர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சர்வீஸை அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு தர முடியும் அப்படிங்கிறத GOODYASK வந்து உறுதியாக சொல்லும்.
ஸோ இது வந்து only trustable.
யா, ட்ரஸ்டபுள் மெம்பர்ஸ் உள்ளே இருப்பாங்க, ட்ரஸ்டபுள் சர்வீசஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த சர்வீசஸ்லேயோ இல்லை பொருட்கள் வாங்குகிற பொருட்கள்லேயோ ஏதோ ஒரு தர குறைபாடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த பர்டிகுலர் வாடிக்கையாளரை, அந்த விற்பனையாளரை தொடர்பு கொள்ளலாம். அது அந்த இடத்துல உங்களுக்கு ஏதும் பதில் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் GOODYASK தொடர்பு கொள்ளலாம். GOODYASK உங்களுக்கான பதிலை சிறப்பான முறையில் கொடுக்கும். உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உங்களுக்கான தேவை நிறைவேற்றப்படும்.
சார், இவ்வளோ ஃப்யூச்சர் இருக்கிற ஆப்பை வந்து வெறும் 5000 மட்டும்தானா?
நிச்சயமா இதோட விலை வெறும் 5000 மட்டும்தான்.
எப்படி சார்? ம் ம்
இதை இன்னொரு வகையிலே சொல்லலாம் நாம். அதாவது ஒரு நாள் ஒன்றுக்கு 15 ரூபாய்.
ம்
ஒரு நாள் ஒன்றுக்கு 15 ரூபாயில் ஒரு வியாபாரிக்கு billing applications, mobile application, report, analytics, community selling, அதோடு சேர்த்து அடிஷ்னலாக சோசியல் மீடியா மார்க்கெட்டிங், இத்தனையும் வெறும் 15 ரூபாய்.
ம் ம்
வருடத்திற்கு 5000 ரூபாய் மட்டும்.
அப்போ ஒரு வருஷம் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ தான். நீங்கள் எங்களுக்கு ஃப்ரீ தான் தரீங்க. ஒரு வருஷம் நாங்கள் யூஸ் பண்ணுறது ஃப்ரீ தான்.
ஆமாம், அதாவது ஒரு வியாபாரி முதல் வருட சந்தா, அந்த முதல் வருட சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட்டை குடியாஸ்கோட தாய் நிறுவனமான RASS SMART UP SOLUTIONS அப்படிங்கிற நிறுவனத்தில் முதலீடாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஒரு வியாபாரி கொடுக்குற 5000 ரூபாயை ராஸ் நிறுவனத்தோட முதலீடாக கன்வெர்ட் பண்ணுறதுனால முதல் வருடம் முழுமைக்கும் அந்த வியாபாரி ஃப்ரீயாக ஆன்லைன் வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறார்.
அப்போ இந்த முதலீடு சர்டிஃபிகேட்டும் நம்ம கொடுத்துருவீங்க?
எஸ், கண்டிப்பாக. நீங்கள் கொடுக்குற அந்த முதலீடு 5000 ரூபாய்க்கான சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் கொடுக்குற 5000 ரூபாய்க்கு வருடம் 10% வட்டியோடு சேர்த்து 5 வருடத்துக்கு பிறகு உங்களுக்கு அது திரும்ப தரப்படும். இதுக்கான சர்டிஃபிகேட்டை நாங்கள் கொடுக்குறோம்.
அப்போ முதலீடு சர்டிஃபிகேட்டும் தரீங்க, 5 வருஷத்துக்கு அப்புறம் அது வந்து 5000 வந்து 7500 மாறுது, ஒரு வருஷம் வந்து ஃப்ரீயாகவும் தரீங்க.
திரும்பவும் மாறுது, ஃப்ரீயான ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் கொடுக்குறோம்.
இது எப்படி சார் சாத்தியம்?
இது நிச்சயமாக சாத்தியம். தன்னோட மக்கள் மீதும் மண் மீதும் சமூக அக்கறை கொண்ட ஒரு நிறுவனத்தால் இது நிச்சயமாக சாத்தியம். அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த நிறுவனத்தையே தொடங்கி இருக்கிறோம். வெகு வேகமாக இ-காமர்ஸ் துறை வளர்ந்து வரும்போது என் மண் சார்ந்த மக்களும் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கணும். ஏற்கனவே வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கிற வியாபாரிகளுக்கு அவங்களோட வியாபாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு சாத்தியக்கூறை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் இதை தொடங்கியிருக்கோம். எங்களால் நாங்கள் அஷ்யூர் பண்ணுற விஷயத்தை நிச்சயமாக கொடுக்க முடியும்.
சார், அப்போ வந்து ஒரு வியாபாரி இதில் வந்து எப்படி சார் ரிஜிஸ்டர் பண்ணுறது, அவங்கள என்னென்ன பண்ணணும் ஆக்சுவலாக ஒரு வியாபாரி?
GOODYASK பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ ப்ளே ஸ்டோர் போயிட்டு GOODYASK, GOODYASK, குடியாஸ்க்னு டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய ஆப் வந்து டவுன்லோட் ஆகும். மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது அதில் 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும்: சேல்ஸ், சர்வீஸ், கஸ்டமர். இதில் கஸ்டமர் அப்படின்ற இதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய் உங்களுடைய பகுதியில் குடியாஸ்கில் எத்தனை விற்பனையாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ நம்மளுடைய கடை அந்த இடத்துல வந்தால் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒன்ஸ் அதில் நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகுறீங்க, நாம் GOODYASK நிறுவனத்தோட சேர்ந்து ஆன்லைன் வியாபாரத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொன்னால் கஸ்டமர்லேருந்து லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துட்டு நீங்கள் செல்லராக இருக்கிற பட்சத்தில், பொருள் வியாபாரம் பண்ணுறவராக இருக்கிற பட்சத்தில் செல்லருங்கிற கேட்டகரி, அப்படி இல்லை நீங்கள் ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர், அதாவது எலக்ட்ரீஷியன், பிளம்பர் மாதிரியான ஒரு சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்க பட்சத்தில் சர்வீஸ் ப்ரொவைடர் அப்ளிகேஷன், இது ரெண்டில் ஒரு ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷனில் உங்களை பற்றின செய்திகளை உள்ளே போடுங்க, சேவ் கொடுங்க. உடனடியாக எங்களுடைய டீம் உங்களை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை வாங்கிட்டு உங்களோட ஆன்லைன் கடையை ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. ஆன்லைன் கடை கிடைச்ச உடனே நீங்கள் ப்ராடக்ட் அப்டேட் பண்ணி உங்கள் கஸ்டமருக்கு ஆன்லைன் மூலமாக சர்வீஸ் கொடுக்கலாம். Very simple.
Super sir. எங்கள் அண்ணா வந்து ஆக்சுவலாக வந்து ப்ளம்பர், அவர் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலாமா சார்?
சரிங்க, கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எதுவாக இருந்தாலும், அது எதுவாக இருந்தாலும், அதாவது ப்ராடக்ட் செல்லிங்.
ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே கடை வச்சுருக்கவங்க மட்டும்தான் குடியாஸ்கில் வரணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம்.
ம் ம் ஆ
சரியா? அப்படி எந்த கட்டுப்பாடும் இல்லை. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகளிர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா துணிமணிகள், அண்ட் சோப்ஸ் மாதிரியான காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் மில்லட் சார்ந்த பொருட்கள் அண்ட் பேக்டு ஃபுட்ஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே செய்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ வீட்டிலிருந்தே அவங்க அவங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கும் GOODYASK ஒரு ஆன்லைன் ஷாப்பாக கொடுக்குறாங்க. ஸோ அவங்களும் ஆன்போர்ட் ஆகி அவங்க GOODYASK மூலமாக வியாபாரம் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உமன் என்டர்பிரனர்ஸ் இருக்கிறவங்களையும் குடியாஸ்க்கு கனெக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்க இப்போ இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உயர GOODYASK அதோட அந்த வெப்சைட் வந்துட்டு GOODYASK தளம் வந்து அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
அதாவது வந்து இது ஒன்லி பிஸ்னஸ் பர்சன் மட்டும்தான் வந்து இந்த GOODYASK app வந்து யூஸ் பண்ண முடியும்.
பிஸ்னஸ் பர்சன்ஸ் அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு தளமாக இதை உபயோகப்படுத்துகிறாங்க. நார்மலான வாடிக்கையாளர்கள் குடியாஸ்கில் உள்ளே வந்து ப்ராடக்டை வாங்குறாங்க.
ஓ.
அப்போ இப்படி ஒரு தளம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஈஸியாக நம்மளோட திறமையை விற்பனை செய்ய முடியும், ஈஸியாக ஒரு ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணி விற்பனை செய்ய முடியும் அப்படின்ற விஷயம் வாடிக்கையாளர்களுக்கு தெரியும் போது அந்த வாடிக்கையாளர்களும் வெகு விரைவில் ஒரு விற்பனையாளராகவோ அல்லது ஒரு சர்வீஸ் ப்ரொவைடராகவோ மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் இன்னொருத்தரிடம் போய் தான் வேலை பார்க்கணுன்ற அந்த நிலை மாறி நானும் ஒரு விற்பனராக, நானும் ஒரு தொழில் முனைவோராக வர முடியும், எனக்கான தளம் இங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உணர்ற அத்தனை வாடிக்கையாளரும் ஒரு தொழில் முனைவோராக மாறுவதற்கான வாய்ப்பை GOODYASK கொடுக்குது.
சார், இப்போ மற்ற அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து கஸ்டமர்ஸ், விற்பனையாளர்கள் யார் வந்து அந்த பொருளை சேல் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஆப்பில் அவங்களுக்கு முன்னுரிமை இருக்காது, யாருன்னு தெரியாது.
இருக்காது.
அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்கா, ஒன்று ஜிபே பண்ணுவாங்க, இல்லைன்னா கேஷ் ஆன் டெலிவரி அப்படி தான் இருக்கும்.
உண்மைதான்.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற அப்ளிகேஷன் எப்படி இருக்குன்னா, அதாவது வந்து விற்பனையாளருக்கு வந்து முன்னுரிமை, அது இல்லாமல் வாங்குறவங்களுக்கும் முன்னுரிமை.
ஆமாம் ஆமாம், yes,
so இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது மிகச்சிறந்த app sir.
thank you thank you thank you.
ஆக்சுவலாக வந்து எங்கள் அண்ணனை உடனே இந்த வீடியோவை அவங்க பார்க்க சொல்லி நான் ரிஜிஸ்டர் பண்ண வைக்கிறேன். இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து நின்று உட்காந்து கேட்ட கொஷின்ஸுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி சார்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
அண்ட் கடைசியாக வாடிக்கையாளர்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், உங்களிடம் என்ன தனித்திறமை இருக்கிறதோ அதை வெளிக்கொண்டு வாருங்கள். உங்கள் திறமையை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு GOODYASK இருக்கிறது. அதே மாதிரி உங்களிடம் சமையல் திறன் இருந்தாலும் சரி, ஓவியம் வரைஞ்சாலும் சரி, அது தனித்திறமையாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் GOODYASK தளம் மூலமாக அதை விற்பனை செய்கிறதுக்கான எல்லா வசதிகளும் உண்டு. அதற்காக நீங்கள் மிகப்பெரிய செலவுகள் எதுவும் செய்ய தேவையில்லை. மிகச்சிறிய அளவில் உங்களுடைய செலவுகள் இருக்கும். உங்களோட ஆர்வம் இருந்தால் போதும், நீங்கள் நிச்சயமாக இந்தியா முழுமைக்கும் உங்களுடைய திறமையை கொண்டு போய் நிரூபிக்க முடியும். உடனடியாக உங்கள் திறமையை வளர்த்துக்கோங்க. குடியாஸ்கில் ஜாயின் பண்ணி உங்களோட திறன் மற்றும் பொருட்களை விற்பனை செய்ய ஆரம்பிங்க. நன்றி.